பேரணியை துவக்கி வைத்திருக்கிற தமிழ்நாடு அரசு ஆய்வக நுட்புணர் சங்கத்தினுடைய மாநில தலைவர் தோழர் செல்வராணி அவர்களை, இறுதியாக நன்றி உரையாற்ற இருக்கிற சென்னை மாவட்டத்தினுடைய தலைவர் அன்பிற்குரிய தோழர் சே அமுதா அவர்களை, தமிழ்நாடு முழுவதும் இருந்து வந்து இந்த மாநாட்டில் கலந்து கொண்டு ஒரு நெடிய தூர பேரணியில் பங்கேற்றிருக்கிற அன்பிற்குரிய செவிலியர் சகோதர சகோதரிகளை, அனைவருக்கும் மாலை நேரத்தில் வீரம் செறிந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ளுகிறோம். தோழர்களை, முதல்ல நான் உங்களுக்கு நன்றி சொல்லணும். ரெண்டாயிரத்துல எனக்கு கொரோனா வந்துருச்சு. சென்னையில பத்து நாள் வைத்தியம் பார்த்தேன். பத்தாவது நாள் தனியார் ஹாஸ்பிட்டல் டாக்டர் சொல்லிட்டாரு, உங்களுக்கு காய்ச்சலே சரியாகலை, நீங்க ஒரு ஸ்கேன் எடுத்து பாருங்க அப்படின்னு. ஸ்கேன் கொண்டு போய் ஒரு ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய் பணத்தை கட்டி ரிசல்ட் வந்து பார்த்தா உங்களுக்கு ஏதோ கோரடாஸ் ஃபோரா ஏதோ கோரடாஸ் ஃபோர் வந்துருச்சு, நீங்க உடனே வீட்டுக்கு உங்க ஊருக்கு புறப்பட்டு போயிருங்க அப்படின்னா பத்து நாள் கூட எனக்கு பிரச்சனை இல்லை. இப்ப கொரோனா வந்துருச்சுன்னு உடனே ஒரு பதட்டம். தருமபுரி ஹாஸ்பிட்டல்ல போயிட்டு ஒரு பதினோரு நாள் ஐசியூல இருந்தேன். முகமே தெரியாமல் நான் பிழைக்க வேண்டும் என்பதற்காக தன் உயிரை பணயம் வைத்து என்னை காப்பாற்றிய உங்களுக்கு மனதார நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். தோழர்களே, ஒரு மேடைகள்ல பேசும்போது பார்த்தோம், நாடே பதட்டமா இருக்குன்னு தான் எல்லா தலைவர்களும் பேசுறாங்க. அப்படி என்ன பதட்டம்? நல்லா தானே இருக்கிறோம், நல்லா சம்பளம் வாங்குறோம், அரிசி வாங்கி நல்லா சமைச்சு சாப்பிட்றோம், டியூட்டிக்கு போறோம் வரோம், நல்லா தானே இருக்கிறோம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா தோழர்களே, தனியார் மைய தாராளமய பொருளாதார கொள்கைகள் இந்திய நாட்டு வந்த பிறகு நாம அரசு வேலை செய்யற மாதிரியே இருப்போம். ஆனா அரசாங்க ஊழியர்கள் கிடையாது. போலீஸ்காரங்க பூரா காவ காக்கிற மாதிரியே இருப்பாங்க. ஆனா அவங்க யாரையும் அவங்க குடும்பத்தை அவங்களால காவ காத்துக்க முடியாது. வாத்தியாருங்க பூரா நாம தான் அறிவாளிங்க, இந்த நாட்டுக்கே பள்ளிக்கூடம் சொல்லி கொடுத்து எல்லாத்தையும் அறிவாளி ஆக்குறாங்கன்னு வாத்தியாருங்க பள்ளிக்கூடத்துல பாடம் நடத்துவாங்க. ஆனா அவர்கள் ஓய்வுக்கு பிறகு அவர்கள் வாழ்க்கையை நடத்துவதற்கு அவர்களால் திக்கில்லை. மருத்துவத்துறையில் நான் நிறைய இடங்கள்ல சொல்லியிருக்கேன், அமெரிக்கா போன்ற வளர்ந்த நாடு தனக்கு கொரோனா இருக்கான்னு பார்க்கறதுக்காகவே ஒரு லட்சம் ரூபாய் செலவு செய்ய வேண்டியது இருந்தது. ஆனா இந்தியாவில் தமிழ்நாட்டில் தான் நர்சக்கா கிட்ட போய் பல்ல விளக்குனாலும் விளக்கலனாலும் வாயை திறந்து எனக்கு கொரோனா இருக்கா இல்லைன்னு கேட்டா குச்சை விட்டு ரெண்டு ஆட்டு ஆட்டி உனக்கு கொரோனா இல்லடா போடான்னு சொன்ன நாடு நம்ம நாடு.
அஞ்சு பைசா செலவில்லாமல் கொரோனா இருக்கா இல்லையா என்று தெரிந்து கொள்வதும், இருந்தால் தன்னுடைய உயிரை பணயம் வைத்து மருத்துவத்துறை மருத்துவர்கள் உட்பட செவிலியர்கள் உட்பட அனைத்து ஊழியர்களும் தியாகம் செய்து அவர்களை காப்பாற்றுவதற்கு ஒரு பைசா வைத்தியம் இல்லாத பார்ப்பதற்கு காரணம் இங்கு அரசு நிறுவனம் இன்றும் உயிரோடு இருப்பதுதான் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த அரசு நிறுவனம் தொடர்ந்து இருந்தால்தான் நாம டாக்டரா செவிலியரா இருக்க முடியும். நீங்கெல்லாம் செவிலியரா இருந்தாதான் இன்றைக்கு கிராமங்களில் நாள்தோறும் தன்னுடைய வாழ்க்கையை நடத்துவதற்கே உணவுக்காகவே ஒட்டுமொத்த வாழ்க்கையும் செலவைத்து செலவழித்துக் கொண்டிருக்கிற சாமானிய உழைப்பாளி பாட்டாளி வர்க்கத்து கூலி தொழிலாளர்கள் தனக்கு நோய் ஏற்பட்டால் சிகிச்சை செய்து கொள்வதற்கு இந்த அரசு மருத்துவ கட்டமைப்பு தொடர்ந்து இருக்க வேண்டும். இன்றைக்கு உண்மையிலே ஆட்சியாளர்களுடைய நிலைமை என்ன? மத்திய ஆட்சியாளர்கள் புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வந்து ஆதி ஆதியாக பெண்கள் எப்படி அடுப்பங்கரையில் அடங்கி கிடந்தார்களோ, கல்வி அறிவு இல்லாமல் ஆணுக்கு அடிமையாக இருந்தார்களோ, அதே நிலையை மீண்டும் நிலைநிறுத்துவதற்காக புதிய கல்விக் கொள்கை திட்டத்தை மிக நுட்பமாக தமிழகத்திற்குள்ளும் கொண்டு வர பார்க்கிறார்கள். இந்தியாவின் ஒட்டுமொத்த கல்வி சராசரியை விட தமிழகத்தின் கல்வி சராசரி அதிகம். இந்தியாவில் உள்ள எல்லா மாநில மருத்துவ கல்லூரிகளை விடவும் தமிழகத்தில் உள்ள மாநில மருத்துவ கல்லூரிகள் அதிகம். இந்தியாவில் உள்ள எல்லா மாநிலங்களில் இருக்கிற சுகாதார மேம்பாட்டை விடவும் தமிழ்நாட்டில் பன்மடங்கு சுகாதார மேம்பாடு அதிகம். ஆனாலும் விளையாடவே தெரியாதவன் விளையாட்டை நமக்கு சொல்லிக் கொடுப்பதை போல எல்லா வகையிலும் மேலே உயர்ந்து நிற்கிற தமிழகத்திற்கு வடநாட்டில் இருக்கிற காட்டு மிராண்டி தத்துவம் தமிழகத்தில் ஆள துடிப்பதை நாம் நன்கு கவனிக்க வேண்டும். இந்த போக்கை எதிர்த்து கொண்டிருக்கிற சமூக நீதி மாடல் பேசுகிற நம்முடைய ஆட்சியாளர்களும் தெரிந்தோ தெரியாமலோ வடநாட்டு ஆட்சியாளர்களுக்கு ஆதரவாக எல்லா அரசு துறைகளிலும் தனியார் மயத்தை புகுத்துவதை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். தோழர்களை, உங்களுக்கு ஒன்றை சொல்லிக் கொள்ளுகிறேன். இன்றைக்கும் இந்த சமூகத்தின் அடுக்கி வைக்கப்பட்ட அடிமூட்டையாக இருக்கிற தாழ்த்தப்பட்ட மக்கள் பெரும்பகுதியாக துப்புரவு பணி செய்கின்ற அந்த பணியை அரசு ஒட்டுமொத்தமாக அரசு வேலையாக இல்லாமல் தனியாருக்கு தாரை வார்த்து விட்டது. ஒரு துப்புரவு பணியாளர் தெருவில் நின்று கூட்டுகிற பொழுது நான் அழுக்கோடு கூட்டினாலும் சாக்கடையோடு துவண்டாலும் நான் அரசூழியன் என்கின்ற கௌரவம் அவருக்கு இருக்கும். அப்படிப்பட்ட கௌரவத்தையும் புடுங்கெடுத்து விட்டு ஆதி காலத்தில் பண்ணை அடிமைகளாக இருந்ததை போல படித்த அடிமைகளாக அரசின் கீழ் வேலை செய்கின்ற நிலையை இந்த ஆட்சியாளர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள். அதனால்தான் ஜெண்டா மிஷன் ஊசி போடுற ஒரே அக்காவுக்கு ஒரு சம்பளம், புதுசா வந்திருக்கிற பாப்பாவுக்கு ஒரு சம்பளம்.
போடுறது ஊசி ஒண்ணுதான். அதுவும் சீனியர் நர்ஸ் அக்கா சொல்லும், சின்ன பசங்களா இருந்தா டேய் திருப்புடான்னு ஒரு குத்து குத்திரும். ஆனா புதுசா வந்து இருக்கிற அக்கா தான் கைண்டா பேசி கொஞ்சம் திரும்புங்க வலிக்காம போடுறேன்னு சொல்லி போடும். வலுவா குத்துற அக்காவுக்கு எழுபதாயிரம் சம்பளம், மெதுவா குத்துற அக்காவுக்கு பதினெட்டாயிரம் சம்பளம். இந்த அரசு நிலைமை என்னன்னா, எல்லா சகோதரிகளும் குழந்தை பெத்துக்குவாங்க ஆஃப்டர் மேரேஜ். ஆனா இந்த எம்ஆர்பி செவிலியர்கள் நிரந்தரம் இல்லாதவர்கள் குழந்தை பெத்துக்க கூடாதுன்னு அரசாங்கம் சொல்லுது. அப்படியே பெத்துக்கினாலும் உனக்கு லீவ் இல்லைன்னு அரசாங்கம் சொல்லுது. தோழர்களே, மக்களின் பிரச்சனையை பார்க்கிற நீங்கள், சமூக நீதியை பேசுகிற நீங்கள், இந்த நாட்டின் அனைத்து மக்களுக்கும் எளிய மனிதனுக்கும் ஜனநாயகத்தை கொண்டு சேர்க்க வேண்டும் என்று நினைக்கிற நீங்கள், பெரியார் வழியில், அண்ணா வழியில், முத்தமிழறிஞர் கலைஞர் வழியில் மக்களை நேசித்து ஆட்சி நடத்துகிறேன் என்று சொல்லுகிற நீங்கள், எம்ஆர்பி செவிலியர்கள் பணி நிரந்தரம் இல்லாமல் இருப்பவர்கள் பேறு காலங்களில் கூட விடுமுறை எடுக்க கூடாது என்பது இந்த பெண்ணிய சமூகத்திற்கு இழைக்கின்ற கொடுமை என்பதை இந்த ஆட்சியாளர்கள் புரிந்து கொண்டு அவர்களுக்கான அந்த உரிமையை வழங்க வேண்டும். இன்றைக்கு காலமுறை ஊதியத்தில் நீங்கள் மட்டும் இல்லை, அமைச்சர் பெருமக்கள் பாதுகாப்பாக, உயர் பதவியில் இருக்கிற நீதிபதிகள் பாதுகாப்பாக, இன்னும் மேலே இருக்கிற வடநாட்டிலிருந்து வந்திருக்கிற நம்முடைய ஆளுநர் பாதுகாப்பாக இருப்பதற்கு கூட தன்னுடைய உற்றார் உறவினர்கள் எல்லாம் இறந்து போனால் உரிய நேரத்திற்கு சாவுக்கு கூட போக முடியாமல் தன் தோளில் ஏ கே பாட்டி செவன் துப்பாக்கி சுமந்து கொண்டிருக்கிற காவல்துறை ஊழியர்கள் உட்பட எவருக்கும் இந்த நாட்டில் பென்ஷன் இல்லை. இன்றைக்கு அந்த காவல்துறையை ஒழித்து கட்டுவதற்காக இன்றைக்கு ஹோம்கார்டு என்ற தனியார் மையத்தை கொண்டு வந்து அத்து கூலிக்கு நானூறு ரூபாய்க்கும் ஐநூறு ரூபாய்க்கும் கூலி கொடுக்கிற அரசாங்கமாக இருக்கிறது. இன்றைக்கு நாமெல்லாம் படித்து விட்டு அரசு பள்ளியிலிருந்து படித்து நான் வந்திருக்கிறேன். நாற்பது ஆண்டு காலமாக எனக்கு சோறு போட்ட ஆயாவுக்கு இரண்டாயிரம் ரூபாய் கூட ஓய்வூதியம் இல்லை என்பது எவ்வளவு பெரிய கொடுமை என்பதை யோசித்து பாருங்கள். இந்த நாட்டில் பார்ப்பதற்கு வேண்டுமானாலும் பாலாறும் தேனாரும் ஓடுவதாக மேடையில் பேசிக் கொள்ளுவார்களே ஒழிய, இங்கிருக்கிற அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், சீருடை பணியாளர்கள் என எல்லா தரப்பு மக்களுக்கும் உரிமைகள் மறுக்கப்பட்டு அத்துக்கூலிகளாக இன்றைக்கு தெருவீதியில் நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். ஒரு சாதாரண அரசூழியன் கடைசி மாதத்தில் முப்பதாயிரம் ரூபாய் வாங்குகிற ஒரு செவிலியர் சகோதரி ஓய்வடைந்த அடுத்த மாதம் ஒரு ரூபாய் கூட ஊதியம் இல்லை என்பது எவ்வளவு பெரிய கொடுமையிலும் கொடுமை என்பதை யோசித்து பாருங்கள். இன்றைக்கு கிராமங்களில் ஊட்டச்சத்து குறைபாடு உள்ள குழந்தைகளுக்கு ஊட்டச்சத்து வழங்குவதற்கு செவிலியர்கள் ஓடோடி மலை கிராமங்களுக்கு ஏறுகிறார்கள். செருப்பு தேய்ந்தாலும் கூட ஆண் துணை இருந்தாலும் இல்லை என்றாலும் காடு மலைகளை இன்னைக்கும் சாலை வசதி இல்லாத எத்தனையோ கிராமங்களுக்கு இன்றைக்கு சென்று மருத்துவம் பார்க்கிறார்கள். மருத்துவமனைகளிலே மருத்துவம் பார்க்க வருகிறேன் என்று சொல்லி இரவு பன்னெண்டு மணிக்கு குடிகார நாய்கள் வந்து கூட நர்ஸ் சகோதரிகளை சீண்டலுக்கு உட்படுத்துகிறார்கள். இவ்வளவு பெரிய கொடுமைகள் இருந்தும் இன்றைக்கு எல்லா மருத்துவமனைகளிலும் ஒரு ஆண் உதவியாளரை வாட்ச்மேனை போட வேண்டும் என்று நாம் கோரிக்கை வைக்கின்ற அளவிற்கு மிக மோசமான கட்டமைப்பை இந்த மருத்துவத்துறை கொண்டிருக்கிறது. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள். இனிவரும் காலங்களில் அரசு பணி என்பதே இல்லாத நிலை உருவாகிவிடும். இன்றைக்கு கூட சட்டமன்றத்தில் ஓய்வூதியம் பெறுகிற மதிப்பிற்குரிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியத்தை அரசு உயர்த்தி இருக்கிறது. நான் கேட்கிறேன், முப்பது ஆண்டுகளாக எம்ஏ பிஎட் படித்துவிட்டு பிஎஸ்சி எம்எஸ்சி நர்சிங் படித்துவிட்டு எல்லா பணிகளிலும் மெத்த படித்து இந்த நாட்டிற்காக இன்னும் முப்பது முப்பத்தைந்து ஆண்டு காலம் உழைத்துவிட்டு ஓடாய் தேய்ந்து சொந்த உறவுக்காரன் சாவுக்கு கூட செல்லாமல் இந்த அரசு பணியை செய்த இந்த நாட்டின் எல்லா கட்டமைப்புகளுக்கும் தன்னுடைய வாழ்க்கையை தியாகம் செய்த அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் என அனைத்து தரப்பு ஊழியர்களுடைய ஓய்வுக்கு பிறகு ஓய்வூதியம் இல்லை என்பது எவ்வளவு படுமோசமான இந்த நாட்டின் சட்டம் என்பதை நீங்கள் உணர்ந்து கொண்டால் எம்ஆர்பி செவிலியர்கள் இன்னும் எழுச்சிமிக்க போராட்டத்தை நடத்த வேண்டிய தேவை இருக்கிறது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளுவீர்கள். என்ன மகிழ்ச்சின்னா, நிறைய ஆண்கள் இருக்கிற சங்கத்திலேயே பேரணிக்கு வா, போராட்டத்துக்கு வான்னா ஒழிச்சுன்னு போயிடுவான். உங்களை எல்லாம் நான் உண்மையிலே கையெடுத்து கும்பிடுறேன். சிங்கங்களை போல் கர்ஜித்து தெருவில் இருக்கிறீர்கள். இரவாகிவிட்டது. கன்னியாகுமரிக்கு ராமநாதபுரத்திற்கு செல்ல வேண்டிய சகோதரிகள் கூட பரவாயில்லையா விடியா நான் மெதுவா போய்க்கிறேங்கிற அளவுக்கு இந்த பேரணியில் பங்கேற்று இருக்கிறீர்கள். தோழர்களே, இது நமக்கான போராட்டம் அல்ல. இன்றைக்கும் கிராமங்களில் அரசு மருத்துவமனைத்தான் எங்களுடைய வாழ்வாதாரம், அரசு மருத்துவமனை தான் எங்களின் உயிருக்கு உத்தரவாதம், அரசு மருத்துவமனை தான் எங்கள் பேறுகால வாழ்க்கைக்கான பாதுகாப்பு. அரசு மருத்துவமனை இல்லை என்றால் நாங்கள் தனியார் மருத்துவமனை என்பதை டிவியில் விளம்பரமாக மட்டுமே
அனைவருக்கும் எமது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இன்று நடைபெற்ற பேரணியை துவக்கி வைத்த தோழர் செல்வராணி அவர்களுக்கும், நிறைவுரையாற்றிய அண்ணா குபேரன் தோழர் மாநில துணை பொதுச் செயலாளர் டிஎன்ஜி அவர்களுக்கும் எமது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த பேரணியை நடத்திட உறுதுணையாக இருந்த ஊடகத்துறை நண்பர்கள் மற்றும் காவல்துறை நண்பர்களுக்கும், புகைப்பட நண்பர்களுக்கும் மற்றும் எமக்கு எமது துறைக்கு இந்த மா மாநில மாநாட்டினை மிக சிறப்பாக நடத்தி நடத்திட நிதி உதவியும் மற்றும் பொருளுதவியும் வழங்கிட்ட அனைத்து துறை சங்க நிர்வாகிகளுக்கும் எமது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வரை இறுதி வெற்றி கிட்டும் வரை இறுதி வெற்றி, இறுதி வெற்றி, இறுதி வெற்றி. நன்றி, நன்றி தோழர்.